அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க முன்னாடி வந்து பேச வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னா வந்து மதுரையினுடைய ஒத்தக்கடை பகுதியில் மே ஒன்று தொழிலாளர் தினத்துக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக ஒரு அனுமதி ஒத்தக்கடை காவல் நிலையத்தில் வந்து கேட்டிருந்தோம். அந்த அனுமதியை வந்து அவர்கள் வந்து மறுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான். எதுக்காக மறுத்திருக்காங்கன்னு அவங்க சில காரணங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சாலை போக்குவரத்துக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும், அதே மாதிரி வந்து உங்களை பற்றி ரகசிய தகவல் வந்து கிடச்சிருக்கு, அதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து ஏற்படலாம், இப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சில்லறையான விஷயங்களை எல்லாம் வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருக்கிறார்கள். ஏன் இது சில்லறையான விஷயங்கள் அப்படின்னா, ஏன் அப்புறம் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம், பகல்காம் தாக்குதல் வந்து நடந்திருக்கு, அதனால் வந்து ஒரே பரபரப்பாக இருக்குது, அதனால் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு. இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒத்தக்கடையில் ஒரு கட்சி வந்து பெரிய பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ திட்டமிட்டே வந்து இதை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு நமக்குன்னு இதை வந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து தெரியுது. முக்கியமாக இன்னைக்கு தொழிலாளர் தினத்தை வந்து இவர்கள் புறக்கணிக்க புறக்கணிக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையோடு இவர்கள் அணு அணுகுகிறார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு தொழிலாளர் தினத்தை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உலகம் முழுவதும் இன்னைக்கு தொழிலாளர்களினுடைய உழைப்பால் தான் இன்னைக்கு ஒவ்வொரு பொருளும் உருவாகி வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பொரு ஒட்டுமொத்த உலகத்தையும் இயக்கக்கூடியவர்கள் தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். அப்படி தொழிலாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களினுடைய உரிமைக்கான ஒரு நாளை புறக்கணிப்பது அப்படிங்கிறது எந்த வகையாவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வழக்குகளில் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அதாவது வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் காரணம் காட்டி வந்து தடையெல்லாம் விதிக்கக்கூடாது இப்படின்னு சொல்லி வந்து எவ்வளவோ நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து கண் முன்னாடி நம்ம பார்க்குறோம். அப்போ இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த போலீஸ் வந்து குறிப்பாக வந்து நமக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, அதுவும் தொழிலாளர் தினத்தில் வந்து நடத்தாமல் அனுமதிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான அநீதியான செயல்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது உலகம் முழுவதும் வந்து இன்னைக்கு அனுசரிக்கக்கூடிய நாள் தான் இந்த மே ஒன்று தொழிலாளர் தினம். India முழுவதும் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல இடங்கள்ல தொழிலாளர்களுக்காக போராட்டம் நடத்துறாங்க. இப்போ இதை நம்ம அனுமதிக்காமல் இருக்க முடியுமா? இதை வந்து அனுமதிக்காம இருக்கிறதுக்கு யாருக்கா உரிமை இருக்குதா? இதன் மூலமாக இவங்க சொல்ல வருவது என்ன? அப்பனா தொழிலாளர்கள் எந்த உரிமையும் அவர்களோட உரிமை சம்பந்தமா அவர்கள் பிரச்சனை சம்பந்தமா பேசக்கூடாது, அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? இந்த கேள்வியை நம்ம கேட்கிறோம். நாங்களாம் என்ன வந்து அடிமையா இருக்கணுமா? தொழிலாளர்கள் அடிமையா இருக்கணுமா? அப்ப இந்த அணுகுமுறை சொல்லக்கூடியது எது அப்படின்னா அதுதான். தொழிலாளர்கள் வந்து எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, எதுவும் உரிமைகளை பற்றி பேசக்கூடாது, அடிமையா இருங்க, உங்களுக்கு இந்த நாள்லாம் மே ஒன்று நாள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கிறது தான் இந்த ஒத்தக்கடை போலீஸ் போலீசினுடைய இந்த அனுமதி மறுப்புக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போ இந்த அதிகார வர்க்கத்தினுடைய மனநிலை தொழிலாளர்கள் உரிமைகள்லாம் வந்து எதுவும் பேசக்கூடாது, அடிமையாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, ஜனநாயக விழுமியங்கள் எதையும் வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்லாம் இன்னைக்கு பலரும் பேசிக்கிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கூட இன்னைக்கு இந்த போலீசினுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு? ஒரு ஜனநாயக ரீதியாக நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்திற்கு கூட இவர்கள் அனுமதி தருவதில்லை. இது என்ன வகையான நீதி? இது ஒரு அநீதி இல்லையா? இதை எல்லாரும் கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது. அப்ப இதற்கு வந்து அனுமதி தரல அப்படிங்கிறதை இன்னைக்கு வந்து உண்மையிலேயே ஜனநாயக சக்திகள் சார்பாகவும் ஒட்டுமொத்த மக்களின் சார்பாகவும் உண்மையாக உண்மையாக கண்டிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தொழிலாளர்களினுடைய போராட்டத்தை யார் யார் நினைத்தாலும் அவர்களுடைய உரிமைக்கான போராட்டத்தை வந்து அடக்கி ஒடுக்க முடியாது அப்படிங்கிறதான் வரலாறு. அப்போ அந்த வரலாற்றின் அடிப்படையில் நாம் இதற்காக தொடர்ந்து நமது உரிமைகளுக்காக போராடுவோம். நன்றி, வணக்கம்.